பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகி உங்களை இந்த நாளிலும் வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு உங்களை 1000 மடங்கு ஆசீர்வதிப்பாராக. இந்த 1623வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். அதாவது சபைக்கு வெளியே இருக்கிற வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு சபைக்குள் வரும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டும். இது முக்கியமான ஜெப குறிப்பு. ஜெபம் பண்ணுவோம். திரளான வாலிபர்கள் சபையிலே ஆராதிக்கும்படியாக. சோத்திரம். இந்த 1623வது காலை மன்னா நிகழ்ச்சியிலே நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த வார்த்தை என்ன வார்த்தை பார்க்கும்போது வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவருடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். இந்த ஆசீர்வாதமான காலவேளையில கோதுமைக்குள் களைகளை பிசாசு விதைத்தான். நல்லா கவனிங்க. ஒரு பெரிய வயலில் இருக்கிறது, ஒரு தோட்டம் இருக்கிறது. அந்த தோட்டத்துக்குள்ளே நல்ல பயிர் விதைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கோதுமை மணிகள், கோதுமை விதைகள் அங்கே விதைக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அந்த பயிர்கள் வளர்ந்து வரும்போது அங்கே களைகள் காணப்பட்டது. அப்போ சபைக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கோதுமை மணிகளும் சபைக்குள்ள இருக்கிறது, களைகளும் சபைக்குள்ளே வளர்ந்து கொண்டு வருகிறது. அப்போ வேலைக்காரர்லாம் கேட்காங்க, ஆண்டவரே உங்க தோட்டத்துக்குள்ள கோதுமை மணிகளை விதைத்தீரே, ஆனா களைகள் காணப்படுகிறது, அது என்ன என்று கேட்கும்போது அதற்கு தோட்டத்து எஜமான் சொல்லுகிறார் பாருங்க. என்ன சொல்றாருன்னா, மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவருடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். ஏன் சபைக்குள்ள மனுஷன் இருக்கும்போது அல்லது மனுஷன் நித்திரை பண்ணும்போது கோதுமைக்குள் வந்து சத்துரு களைகளை விதைச்சிட்டு போயிருக்கிறான். ஏன் சபைக்குள்ள நல்ல குடும்பங்கள் தான் உள்ள இருக்கிறது, எல்லாம் கோதுமை மணிகள் போன்ற விசுவாசிகள் தான் சபைக்குள்ள இருக்கிறாங்க. ஆனா அந்த சபைக்குள்ள தான் களைகளும் வளர்கிறது இது இருக்கிறது. கதிர்ந்து பயிர் முதிர்ந்த போது களைகள் காணப்பட்டது. எப்படி களைகள் உள்ள வந்து பார்க்கும்போது சத்துரு அதை செய்தான். ஏன் நல்ல சபைக்குள்ள நல்ல குடும்பத்திற்குள்ள நல்லா தான் இருப்பாங்க. கணவன் மனைவி பெற்றோர் எல்லாம் நல்லா தான் இருப்பாங்க.
ஆனா சபைக்குள் நல்ல விசுவாசத்தை இருப்பாங்க. ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று அபிஷேகம் பெற்று ஆண்டவருடைய பந்தில பங்கு பெற்று ஊழியத்தில் பங்கு பெற்று நல்லா தான் இருப்பாங்க. ஆனா திடீர்னு பார்க்கும்போது அந்த சபைக்குள்ள களைகள் முளைத்து எழும்பி வரும். பாஸ்டருக்கு விரோதமாய், பாஸ்டர்மாக்கு விரோதமாக, குடும்பத்துக்கு விரோதமாக, சபைக்கு விரோதமாக, விசுவாசிகளுக்கு விரோதமாக, குடும்பத்தில் கணவருக்கு விரோதமாக, மனைவிக்கு விரோதமாக, மாமியாருக்கு விரோதமாக, இப்படி பார்க்கும்போது அநேக களைகள் குடும்பத்துக்கு விரோதமாகவும் சபைக்கு விரோதமாகவும் சபைக்குள்ளே வளர்ந்து வரும். அல்லேலூயா. இது என்ன பண்றது? அப்போ வேலைக்காரர் கேட்கிறாங்க, ஐயா நீங்க உங்க தோட்டத்துல நல்ல கோதுமை மணிதானே நீங்க விதைச்சீங்க, அதுக்குள்ள எப்படியா அந்த களைகள் வந்தது என்று உண்டாக கேட்டார்கள். அதற்கு தோட்டத்து எஜமான், அதற்கு அவன் சத்துரு அதை செய்தான் என்றான். அப்பொழுது வேலைக்காரர், நாங்கள் போய் அவைகளை பிடுங்கி போட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள். அதாவது மத்தேயு சுவிசேஷம் 13ஆம் அதிகாரத்தில் 13ஆம் அதிகாரம் 24 இருந்து 30 வரைக்கும் இந்த வாக்கியங்கள் இருக்கிறது. ஆண்டவர் உவமையாக சொல்கிறார். அதற்கு அவன், வேண்டாம், களைகளை பிடுங்கும் போது நீங்கள் கோதுமை கூட வேரோடு பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்பு மட்டும் வளர விடுங்கள். அதாவது சபைக்குள்ள கோதுமை மணியும் வளர்ந்துட்டு தான் இருக்கும், துர்ச்செய்தியை பரப்புறவனும் கெட்டவனும் சபைக்குள்ள வளர்ந்துட்டு தான் இருப்பான். ஆண்டு சொல்றாரு, பிடுங்காத. நீ கோதுமை மணியை நீ வந்து களையை பிடுங்கும் போது, நீ ஒருவரை கண்டிக்கும் போது அவன் குடும்பம் பாதிக்கப்படும். நீ களையை பிடுங்கும் போது கோதுமை மணியும் வேரோடு பிடுங்கும் சூழ்நிலை வரும். ஆகையினால அறுப்பு மட்டும், அறுவடை மட்டும் களைகளை வளர விடு. பொய் சொல்றவனும் சபைக்குள்ள இருப்பான், கெட்ட வார்த்தை போட்டு பேசுறவனும் சபைக்குள்ள இருப்பான், ஜனங்களுக்கு அங்கும் இங்கும் கோல் சொல்றவரும் சபைக்குள்ள இருப்பான், துர்ச்செய்தியை பரப்புறவனும் சபைக்குள்ள இருப்பான், பாஸ்டருக்கு விரோதமா, பாஸ்டர்மாக்கு விரோதமா, குடும்பத்துக்கு விரோதமா பேசுறவனும் சபைக்குள்ள இருப்பான். அவன் தான் களைகள். அவனு என் வருகை மட்டும் சபைக்குள்ள இருக்கட்டும், கோதுமை மணியும் வளரட்டும், ரெண்டையும் அறுவடை வரைக்கும் வளர விடு. நான் என்ன செய்யணுமோ செஞ்சுக்கிடுவேன். ஏன் சபைக்குள்ள நமக்கு முள்ளாதான் இருப்பான். நல்லா கேளுங்க, காலை மணி நேர்களே, குடும்பத்துக்குள்ள கூட்டு குடும்பமா தான் இருந்திருப்பீங்க, நல்லா தான் இருந்திருப்பீங்க. கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகள் எல்லாம் அண்ணன் தம்பி எல்லாம் முன்னதான் இருப்பீங்க. ஆனா சத்துரு வந்து ஆள் மூலமா வந்து வச்சுட்டு போயிடுவான்.
அல்லேலூயா. சத்துரு யார் தெரியுமா? அவன் வீட்டார் தான் சத்துரு. மீகா 7ஆம் அதிகாரத்துல 6ஆம் வசனத்தை இருக்கிறது. என்ன? அப்ப சத்துரு வந்து நண்பர்கள் மூலமாக, குடும்பத்தார் மூலமா வந்து அப்படியே ஒரு விதையை விதைச்சிட்டு போயிடுவான். மணியா இருந்த அந்த இடத்துல மணிக்கு பதிலா இணைஞ்சு வருது, களைகள் முளைச்சிட்டு வருது. நல்ல குடும்பம் நார மாதிரி இருக்கு. அல்லேலூயா. அப்ப சொல்லப்பட்டிருக்கு, ஒருவேளை களைகள் உடைய சுபாவம் எப்படி தெரியுமா? அந்த களைகளுடைய சுபாவம் எப்படி இருக்குன்னா, நீங்க இப்ப என்ன சொல்ல அப்படின்னா சரி, நீங்க பைபிள் வாசிக்கணும். நான் வசனத்தை சொல்றேன், வசனத்தை சொல்றேன், நீங்க வாசிங்க. இப்ப இங்க வாசிக்க முடியாது. அதாவது 2 தீமோத்தேயு புஸ்தகம், 2 தீமோத்தேயு புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்துல 2ல இருந்து 5 வரைக்கும் வாசித்தீங்கன்னா, அதுல இருக்கிற பூரா இது ஆண்டவருக்கு பிடித்தமில்லாதவன், இவன் தான் களைகள். அதே போல 4ஆம் அதிகாரம் 3, 4 வசனத்தை பார்த்தீங்கன்னா இந்த சுபாவத்தை உடையவர்கள் யாரு? களைகள். அல்லேலூயா. அது மாத்திரம் இல்ல, லேவியராகமத்துல 19ஆம் அதிகாரத்துல நீங்க 11ஆம் வசனத்தையும் 16ஆம் வசனத்தையும் 26ஆம் வசனத்தையும் 31ஆம் வசனத்தையும் நீங்க நிதானம் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, இவர்கள் தான் களைகள், இவர்கள் தான் சபைக்குள் இருப்பார்கள். நல்ல செபிக்கிற விசுவாசியும் சபைக்குள்ளா இருப்பான். கர்த்தருக்கு பயப்படுற விசுவாசி சபைக்குள்ளா இருப்பான். சபையை நாரடிக்கிற விசுவாசியும் சபைக்குள்ளா இருப்பான். அல்லேலூயா. சபைக்குள்ள போதகரோடு இணைந்து தேவராஜ்யத்தை கட்டுகிற விசுவாசிகளும் சபைக்குள்ள இருப்பார்கள். சபைக்கு விரோதமாய் பேசி சபைக்குள்ள இருந்து கொண்டு மற்ற சபைக்கு இங்குள்ள மக்களை அனுப்பி வைக்கிற விசுவாசிகளும் சபைக்குள்ள இருப்பான். அவன்தான் களைகள். அப்ப இதுக்கு முடிதான் என்ன அப்படின்னு பார்க்கும்போது முடிவு ஒண்ணுதான் பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கிறது. அதே லூக்கா 13:30 சொல்லப்பட்டிருக்கிறது. அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதற்கு கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையையோ நான் களஞ்சியத்திலே சேர்த்து வையுங்கள் என்பேன் என்றார். ஐயா, களைகளுக்கு பூரா முடியறது இல்லை, அவங்களுக்கு நரகம்தான். எரிகிற அக்கினி சூழதா களைகளை முதலாவது அறுப்பு காலம் வரும்போது, ஆண்டவர் வரும்போது களைகளை முதலாவது கட்ட போறார். கெட்டி கோல் சொல்றவன், பொய் சொல்றவன், களை வாங்குறவன், திருடுறவன், கண்ணமிடுறவன், முறுமுறுக்கிறவன், துரோகி, கஞ்ச வாங்குறவன், சபைக்கு விரோதமா பேசுறவன், ஊழியக்காரங்களுக்கு விரோதமா பேசுறவன், இந்த களைகளை பூரா கர்த்தர் ஒரு கட்டா கட்ட போறார். கட்டி எரிகிற அக்கினி சூளையில போடப்படுவார்கள். கோதுமையையோ களஞ்சியத்திலே சேர்க்கப்படும். நாள் பார்க்கிறவன், நட்சத்திரம் பார்க்கிறவன், குறி கேட்கிறவன், ஜாதகம் பார்க்கிறவன், அமாவாசை கணிக்கிறவன், இவங்க பூரா அக்கினி கடையில் ஆயத்தமா இருக்கு. இவன் பூரா எங்க இருப்பான்? சபைக்குள்ள இருப்பான். சபைக்குள்ள கை தட்டி இருப்பான், அல்லையா அல்லையம்பான். ஆனா எல்லா சேட்டையும் சபைக்கு பண்ணுவான்.
பீடி அடிப்பான், கஞ்சா அடிப்பான், மூக்கு பொடி போடுவான், கெட்டது போட்டு பேசுவான், எல்லாம் செய்வான். ஆனா ஞாயிற்றுக்கிழமை வந்து சபைக்கு வந்துடுவான். அப்படி ஒயிட் அண்ட் ஒயிட்ல வந்துடுவான். வந்து அப்படியே மேலே கீழே குதிப்பான். நம்ம ஆகா நம்ம விசுவாசி இவ்வளோ குதிக்கிறானே அப்படின்னு பார்த்தா இவன் தான் ஊழியத்துக்கு விரோதமாக கொடியேற்றிட்டு இருப்பான். அவனை மாற்ற முடியாது, கர்த்தர் தான் மாற்ற முடியும். அவரே சொல்லிட்டாரு, வளர விடு, என்னுடைய வருகை வரைக்கும், அறுப்பு காலம் வர வரைக்கும் கோதுமைக்குள்ள களைகள் வளரட்டும். நான் அறுப்பு காலம் வரும்போது முதலாவது களைகளை பிடுங்கி ஒரே கட்டா கட்டி அக்கினி சூளையில போட்ட வேண்டியதுதான். கோதுமைகளையோ களஞ்சியத்தில் சேர்க்கப்படுவார்கள். அல்லேலூயா. நீங்க தயவு செய்து நான் சொன்ன அதை எடுத்து வாசித்து பாருங்க. இப்படிப்பட்ட சுபாவம் நமக்குள்ள இருக்கும் அப்படின்னா அதுதான் களைகள். இதை உங்களை விட்டு அப்புறப்படுத்திட்டீங்க அப்படின்னா ஆண்டவர் இயேசு உங்களை கோதுமை மணிகளாக மாற்றுவார். இல்லை அப்படின்னா சரி, சபைக்குள்ளதான் இருப்பான், பாசமாக்கு விரோதமாக முணுமுணுப்பான், பாசமாக கட்டுற சேலை சரியில்லையே அப்படிம்பான், சரி சரியில்லையேம்பான், முன்னால் நல்லா உற்சாகமாக இருப்பாங்க, ஜெபத்துக்கு வரலையேம்பான், பாசம் முன்ன மாதிரி இல்லையே அப்படிம்பான். அப்படியே அப்படியே பேசுவாங்க, அப்படியே குசு குசு ரெண்டு விசுவாசி பேசிட்டு இருப்பான். கேட்டீங்களா? சபைக்குள்ள களைகள் இருக்கும், கோதுமை மணிகள் இருக்கும். நீ தான் சூஸ் பண்ணிக்கணும். அதனால நீ வந்து எல்லாத்தையும் சேர்ந்துட்டு வரும்போது நீ களையா மாறிடக்கூடாது. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் ஞானம் கொடுத்திருக்கிறார். ஏன் ஜெபிக்கிறவங்க ஜெபிக்கிறவங்களோடு இணைந்து கொள்வார்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதை வாசித்து சொல்லப்பட்டிருக்கும், ஜனங்களுக்குள்ளே அங்கும் இங்கும் கோல் சொல்லி திரியாயாக இருக்கு. கோல் சொல்றான் பார்த்தீங்களா, பூரா களைகள். இங்க கேட்பான், அங்க சொல்லுவான், அங்க கேட்டு இங்க சொல்லுவான். இவன் பூரா யார்கிட்ட? இவன் களைகள். இவன் பூரா ஆண்டவர் நியாயத்தீர்ப்புனால கட்டி அக்கினிக்கு முதல்ல இவன் தூக்கி போட போறாரு. சொல்லப்பட்டிருக்கு, பொய் சொல்லாதீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. நீ சபைக்குள்ள இருப்பான், அவன் ரொம்ப பொய் சொல்லிட்டு இருப்பான், ரொம்ப பொய் சொல்லுவான், ரொம்ப பாவம் செய்வான். ஆண்டவர் வருகையில இவனை தான் முதலாவது கட்டி தூக்கி அக்கினி தூக்கி போட போறாரு. இவன் களையில் எங்க இருப்பான்? சபைக்குள்ள தோட்டத்துல இருப்பான். இவன் ஒன்றும் செய்ய முடியாது. அவங்க நம்ம தான் இருந்து போராட வேண்டி இருக்கு. அல்லேலூயா. அப்ப நம்ம கிட்ட நம்முடைய நம்ம கிட்ட ஒருபோதும் களைகள் போன்ற சுபாவங்கள் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. நம்ம எல்லாம் கோதுமை மணிகளாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. கோதுமை மணியைத்தான் ஆண்டவர் களஞ்சியத்திலே சேர்க்க போகிறார். பதரையோ அக்கினி போட்டுவார். நீங்க கோதுமை மணியா, பதரா அல்லது களைகளா? யோசித்து பாருங்க. நம்ம எல்லாம் கோதுமை மணிகளாக மாற வேண்டும் என்று சொல்லிதான் கர்த்தர் விரும்புகிறார். நம்மெல்லாம் கோதுமை மணிகளாக மாறுவோம். இப்படிப்பட்ட சுபாவங்கள் நம்மிடத்தில் காணப்பட வேண்டாம். ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்குள்ள களைகள் போன்ற இந்த சுபாவங்கள் இருக்கவே கூடாது ஆண்டவரே. நாங்கெல்லாம் கோதுமை மணிகளாக சபையில வளர்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. நீங்களாம் கோதுமை மணிகளாக மாற வேண்டும். சோத்திரம்.